அடுத்து இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி கௌரவிக்கும் நேரம். இன்று நமது இந்த நிகழ்விற்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளார்கள். ஒருவர் முதலாவது திரு கண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு முத்துவேல் செல்லையா அவர்கள், அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் இருவரையும் வரவேற்று பேசுவதற்கு நமது வெர்ஜீனியா தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு ஜாகிர் ஹுசேன் அவர்களை அழைக்கிறோம்.
நன்றி ஜான். எங்கள் அழைப்பை ஏற்று இந்த பொங்கல் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் வெர்ஜீனியா மாகாண செனட்டர் திரு கண்ணன் சீனிவாசன் அவர்களை வெர்ஜீனியா தமிழ் சங்கம் நிர்வாக குழு சார்பாக வரவேற்கிறோம். நன்றி கண்ணன். மேலும் எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு முத்துவேல் செல்லையா ஐயா அவர்களையும் வரவேற்கிறோம் வெர்ஜீனியா தமிழ் சங்கம் சார்பாக. நன்றி ஐயா. மேலும் இங்கே திரு ஐயா அவர்களுடைய பணியை சிறப்பித்து நாங்கள் ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்னும் சில மணித்துளிகளில் அதை வந்து ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு சில வார்த்தைகள் பேச திரு கண்ணன் சீனிவாசன் அவர்களை அழைக்கிறோம்.
செனட்டர் திரு கண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார் நமது வெர்ஜீனியா தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு ஜாகிர். அதோடு இந்த நினைவு பரிசையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஐயா முத்துவேல் செல்லையா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு ஒரு நினைவு பரிசு.